வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் தொடர்பில் வெளியான அதிவிசேட வர்த்தமானி, கட்டுப்பணத்தை மீள செலுத்த தீர்மானம். வழக்கறிஞர் வேடத்தில் வந்தவர் முன்னாள் ராணுவ சிப்பாய் என்று அடையாளம், சந்தேக நபர் புத்தளத்தில் வைத்து கைது. நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது, நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டு. நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. வலுவான பொருளாதாரத்திற்கு அடித்தளமாகியுள்ள வரவு செலவு திட்டம், ஜனாதிபதி கருத்து. தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட விவகாரம், செல்வராசா கஜேந்திரன் வேலன் சுவாமிகளுக்கு போலீசார் அழைப்பு. யாழில் மூவர் மீது கல் கம்பிகளால் தாக்குதல், வாளால் வெட்டவும் முயற்சி. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடவுள்ள நீதவான். மன்னாரில் கனியமணல் அகழ்வு, மக்களும் பொது அமைப்புகளும் கடும் எதிர்ப்பு. ஒவ்வொரு மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இருநூற்று ஐம்பத்தி இரண்டாம் அத்தியாயத்தின் நகராட்சி மன்றங்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு பத்தின் துணைப்பிரிவு முதலாவது பந்தியின் ஆ பிரிவில் வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M H Abeyratne கட்டளையிட்டார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் செலுத்திய கட்டுப்பணத்தை மீள வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் புத்தளம் பாலாவி பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முகமது ஆஸ்மான் செரிப்தின் என்ற முப்பத்தி நான்கு வயதான நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேன் ஒன்றில் தப்பி செல்லும் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் முன்னாள் ராணுவ சிப்பாய் என்று தெரியவந்துள்ளது. குறித்த முக்கிய சந்தேக நபர் கடந்த மாதம் ஏழாம் தேதி கல்கிசை வட்டரப்பல பகுதியில் இரண்டு பேரை சுட்டுக் கொன்ற அதே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்று போலீசார் கூறுகின்றனர். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் பல தகவல்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் தொடர்பாக சிறப்பு செய்தியாளர் சந்திப்பை நடத்திய போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க, புத்தளம் பானாவி பகுதியில் கைது செய்யப்பட்ட இந்த நபர் பல பெயர்களில் தோன்றியவர் என்று தெரிவித்தார். அவரிடம் பல அடையாள அட்டைகள் இருப்பதாகவும் அதில் ஒன்றில் சட்டத்தரணியாக பணிபுரிவதை குறிக்க தயாரிக்கப்பட்ட சட்டத்தரணி அடையாள அட்டையும் அடங்குவதாக அவர் கூறினார். அவர் முதலில் முகமது அஸ்மன் செரேப்தின் என்ற பெயரில் தோன்றியதாகவும் பின்னர் சமிந்தி தில்ஷான் வியூமாங்க கந்தராஜ் என்ற பெயரை பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கொடிகாரகே கசுன் பிரபாத் நிஷங்க என்ற பெயரை கொண்ட போலியான சட்டத்தரணி அடையாள அட்டையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக மேலதிக விசாரணைகள் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அதன்படி எதிர்கால விசாரணைகளில் இந்த சந்தேக நபர் மற்றும் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் அவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த அனைவரையும் பற்றிய உண்மையான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் என்று அரசாங்கம் கூறுகின்றது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களை அரங்கேறியுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை சுட்டிக்காட்டி நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்கு உள்ளாக்கும் செயற்பாடு என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அதேபோல் அண்மையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தையும் நினைவுபடுத்தியிருந்தார். இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையை பாதிக்கும் என்றும் குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். நாட்டில் தற்போது இடம்பெற்று வருகின்ற இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இன்று நாட்டில் சட்டம் ஒழுங்குத்துறையில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டு கொலைகள் இடம்பெற்று வருவதாகவும் சிறு பிள்ளைகள் கூட மரணிப்பதால் இதையும் விட பலமான தீர்வினை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்றும் அதற்கு எதிர்க்கட்சி என்ற வகையில் நாமும் ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். நீதிமன்றத்திற்குள் கூட பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஒருவர் மரண பயத்துடன் நீதிமன்றத்திற்கு செல்வார் என்றால் அது பாரிய பிரச்சினை என்றும் அதனால் இதுகுறித்து அவதானத்தை செலுத்தி வலுவான தீர்மானங்களை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். சமூகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது வலியுறுத்தினார். சட்டம் ஒழுங்கை பலப்படுத்தும் அதிகாரமும் அரசுக்கு உள்ளதால் இவற்றை தடுத்து நிறுத்தி உடனடியாக இது தொடர்பாக விசேட அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியை நீதவான் பார்வையிடவுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள மயானத்தில் கட்டடம் ஒன்று அமைப்பதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெட்டப்பட்ட குழியிலிருந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. இதுகுறித்து யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் குறித்த மயானத்தின் நிர்வாக உறுப்பினருமான திரு கிருபாகரன் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் போலீசார் குறித்த விடயத்தை யாழ்ப்பாண நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அந்த வகையில் இன்று குறித்த பகுதியை நீதவான் பார்வையிடவுள்ளார். கடந்த பௌர்ணமி தினத்தன்று நடைபெற்ற சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்காக வேலன் சுவாமிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இன்றைய தினம் பலாலி போலீஸ் நிலையத்திற்கு நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. சட்டவிரோத தையிட்டி திச விகாரியானது மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நிலையில் அந்த விகாரியை அகற்றுமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனுக்கு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டளையில் இன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு பலாலி போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தையிட்டி போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்கு இன்று பலாலி போலீஸ் நிலையத்திற்கு தான் அழைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் நேற்று முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளதாகவும் செல்வராசா கஜேந்திரன் மேலும் தெரிவித்தார்.
போலீஸ் நிலையத்திலிருந்து இன்றைய தினம் ஒரு கட்டளை ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவிலே பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்து அமைய அளிக்குமாறும் அங்கே நடைபெற்ற, அதாவது தையிட்டியிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெற வேண்டி இருக்கிறது என்று சொல்லியும் அந்த கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது எங்களுக்கு எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய பேச்சு சுதந்திரம், அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள் அனைத்தையும் மறுதளிக்கின்ற விதமாக அச்சுறுத்தி எங்களுக்கு எதிரான பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி எங்களை இந்த ஜன ரீதியான செயல்பாடுகளிலே ஈடுபடுவதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பலாலி ஓஐசி நயனஜித் அவர்கள் திட்டமிட்டு செயல்படுகின்றார். ஒரு இனவாதம், மதவாதம் மற்றும் மொழி வேறுபாட்டை அவர் மிக தீவிரமாக எங்களுக்கு எதிராக கடைபிடிக்கின்றார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில் நேற்று மாலை மூவர் மீது மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாகவே இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் வவுனியா பகுதியிலிருந்து வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டிற்குள் புகுந்து கம்பி மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தியதாக தெரிய வருகின்றது. வாகனத்தில் வருகை தந்த தாக்குதல் கும்பல் வாகனத்திற்குள் வாள்களை மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. அடிகாயங்களுக்கு உள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கங்களின் தவறான நிதி முகாமைத்துவத்தின் காரணமாக வங்குரோத்தடைந்த நமது நாடு தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் ஒரு குறிப்பிட்ட தகுதிகான் காலத்தில் இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சுட்டிக்காட்டினார். இந்த சூழ்நிலையில் ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வலுவான பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை நடவடிக்கை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்திற்கு பின்னரான கருத்தாடலில் பங்கேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடன் மறுசீரமைப்பு மூலம் கிடைத்த மூன்று வருட சலுகை காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் சரியான பொருளாதார முகாமைத்துவத்தின் மூலம் கடன் திருப்பி செலுத்துகின்ற திறனை அடைய அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். வங்குரோத்து அடைந்த ஒரு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப பல உலக நாடுகளுக்கு ஒரு தசாப்தம் வரை சென்றாலும் இலங்கை அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான காலமே செல்லும் என்று கணிப்பிட முடியும் என்றும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச வருவாயை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினைந்து புள்ளி ஒரு வீதமாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் முன்னுரிமை அடிப்படையில் நிதியை செலவிடுவதை அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பதற்கான ஆய்வுப் பணிகள் கடந்த இரு தடவைகள் முன்னெடுக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுக்கின்றவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் நேற்று காலை சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு கட்டங்கட்டமாக வருகை தந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் போலீசார் அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் தோட்டவழி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்ற நிலையில் அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். குறித்த பகுதிக்கு கள விஜயத்தை அதிகாரிகள் மேற்கொண்ட போது அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர்.
இதேவேளை மன்னார் மாவட்ட மக்களின் வாழ்வியல் பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் கனிய மணல் அகழ்வுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இது மக்களுக்கான அரசாங்கம். எனவே மன்னார் மக்கள் கிளேசமடைய தேவையில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் பகுதியில் நேற்று கனிய மணல் ஆய்வு இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்த குழு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கனிய மணல் அகழ்வு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக குறித்த ஒரு நிறுவனம் வருகை தந்திருப்பதாக எங்களுக்கு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையிலே இது தொடர்பாக உடனடியாக நாங்கள் குறித்த அமைச்சுகளுக்கு தெரியப்படுத்தியதுடன் சபை முல முதல்வர் கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்து உடனடியாக அந்த செயற்பாடை நிறுத்துவ நிறுத்துவதற்குரிய பணிப்புரைகளை விடுத்துள்ளோம். அந்த வகையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் இடம் இது தொடர்பான பணிப்புரையை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் கௌரவ பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களுக்கு தொடர்பாக கூறியிருந்தோம். அந்த வகையிலே உடனடியாக இந்த செயற்திட்டத்தை நிறுத்துமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் மன்னார் மாவட்டத்தின் மக்களுடைய நலன், அவர்களுடைய வாழ்வியலை, அவர்களுடைய பொருளாதாரத்தை பிரச்சனைக்கு உட்படுத்துகின்ற எந்தவித செயற்பாட்டுக்கும் எமது அரசாங்கத்தில் இடமில்லை.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று காலை திருக்கேதீஸ்வர ஆலய சம்பந்தர் மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள மகா சிவராத்திரி விழாவிற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. வெப்பமான வானிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தி வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறிப்பிட்ட காலப்பகுதியில் நாட்டின் ஆறு மாகாணங்களின் பல பகுதிகளில் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படுகின்ற எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே குறித்த பகுதியில் உள்ள மக்கள் போதுமான அளவு நீரை குடிக்குமாறும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் ஊடாக பொது சுகாதார பரிசோதகர்களால் திருகோணமலையில் திடீர் சுற்றிவளைப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. பொது சுகாதார பரிசோதகர்களால் திருகோணமலையைச் சேர்ந்த ஊழியர்களால் திருகோணமலை நகர பிரதேசத்தில் உள்ள உணவகங்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. இதில் பாவனைக்குதவாத சமைத்த சமைக்காத உணவுகள் ஒரே குளிரூட்டியில் வைக்கப்பட்டிருந்தமை, காலாவதியான பொருட்கள், கடைகளில் சுகாதாரம் பொருட்களின் மீதான லேபிள் சம்பந்தமான பிரச்சினைகள் போன்றவை இனங்காணப்பட்டு கடை உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.